வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடன் மோதலா? கனடா பிரதமர் கார்னியின் சர்ச்சை விளக்கம். ஒன்டாரியோ வாடகைதாரர்களே உஷார், புதிய சட்டத்தால் வாடகைதாரர்களுக்கு கடுபிடி. வேலையை தேடுங்கள் என போராட்டக்காரர்களிடம் எகிறிய டக்ஃபோர்ட். கனேடிய ஓட்டுநர்களுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கை. கனடாவில் புதிய வகை மோசடி, காசு கொடுத்தும் இன்சூரன்ஸ் இல்லை, வெளிவந்த அதிர்ச்சி தகவல். கனடாவில் வீடுகளுக்கு நடக்கும் அட்டகாசம். உங்கள் பிள்ளைகள் இதை செய்கிறார்களா? இதை செய்தால் ஜெயில் தண்டனை உறுதி. பரவும் புதிய ஆபத்தால் போலீஸ் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். அவசரமாக பணம் அனுப்பும் முன் இதை கவனியுங்கள். ஒரே நாளில் 4 மோசடிகள். டொரண்டோவில் அதிகாலை நடந்த அதிர்ச்சி சம்பவம். வங்கியின் சுவரை உடைத்த வாகனம். சினிமா பாணியில் நடந்த கொள்ளை முயற்சியால் கனடாவில் அதிர்ச்சி. ஒருவரை 10 வருடம் மிரட்டிய கனடா போலீஸ் அதிகாரி. கனடாவில் பெரும் பரபரப்பு. சஸ்கட்டூன் மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பரவும் ஆபத்தான வைரஸ். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் கடைசியாக எப்போது பேசினீர்கள் என்ற கேள்விக்கு கனடா பிரதமர் மார்க் கார்னி who cares, அதாவது யாருக்கு என்ன கவலை என ஜோஹானஸ்பர்கில் வைத்து அதிரடியாக பதிலளித்தார். கடந்த மாதம் ஒன்டாரியோ முதல்வர் டக்போர்ட் வெளியிட்ட விளம்பரத்தால் கோபமடைந்த ட்ரம்ப் வர்த்தக பேச்சுவார்த்தையை முறித்தார். இதற்கு தான் மன்னிப்பு கேட்டுவிட்டதாகவும் தற்போது பட்ஜெட் மற்றும் முதலீட்டு பணிகளில் பிஸியாக இருப்பதால் ட்ரம்புடன் பேசவில்லை என்றும் கார்னி விளக்கம் அளித்தார். இதை சாடிய எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிப்ரே கார்னியின் பதில் வரிகளால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களை அவமதிப்பதாக உள்ளது என்றும் அவர் அமெரிக்காவிடம் சரணடைந்து விட்டார் என்றும் குற்றம் சாட்டினார். ஆனால் இந்த குற்றச்சாட்டை அமைச்சர் டொமினிக் லெப்லாங் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இதற்கிடையில் அடுத்த வாரம் வாஷிங்டனில் ட்ரம்ப் கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் நடைபெறும் 2026 FIFA world cup குழுக்கள் நிகழ்வில் பங்கேற்க கார்னி செல்ல வாய்ப்புள்ளது. அதே சமயம் ட்ரம்பின் வரி கொள்கை அமெரிக்க தொழில்களையே பாதிப்பதாக US senator Jane Shaheen கவலை தெரிவித்துள்ளார். கனடாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட ஒன்டாரியோவில் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் சர்ச்சைக்குரிய வீட்டு வசதி சட்டம் திங்களன்று நிறைவேற்றப்பட்டது. பிரீமியர் டக்ஃபோர்ட் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் அரசு கொண்டு வந்த இந்த தாமதங்களை தவிர்த்து விரைந்து கட்டும் சட்டம் புதிய கட்டுமானங்களை விரைவுபடுத்துவதையும் வாடகை தராதவர்களை வெளியேற்றுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இதில் கவனிக்க வேண்டிய முக்கிய மாற்றம் என்னவென்றால், வெளியேற்ற அறிவிப்பை வழங்க நில உரிமையாளர்கள் காத்திருக்கும் காலத்தை 14 நாட்களில் இருந்து 7 நாட்களாக இந்த சட்டம் குறைத்துள்ளது. இதை எதிர்த்து டொரண்டோ சட்டமன்றத்தில் லாபத்தை விட மக்கள் முக்கியம் என முழக்கமிட்ட ஆர்வலர்கள் பாதுகாப்பு படையினரால் வெளியேற்றப்பட்டனர். இந்த அமளியின் போது பிரீமியர் ஃபோர்ட் ஒரு போராட்டக்காரரை பார்த்து ஒரு வேலியை கண்டறியுங்கள் என்று கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியா மற்றும் கனடா இடையே சுமார் 2.8 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள யுரேனியம் ஏற்றுமதி ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் நிலையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானால் கனடாவின் கேமிகோ கோப் நிறுவனம் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கு யுரேனியம் வழங்கும். இது இரு நாடுகளுக்கும் இடையிலான அணுசக்தி ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து இரு நாட்டு அரசுகளும் உடனடியாக பதிலளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க மார்க் கார்னி மற்றும் நரேந்திர மோடி ஆகியோர் ஜோனஸ்பர்கில் நடைபெற்ற G20 உச்சி மாநாட்டில் சந்தித்து பேசிய போது இதனை ஒப்புக்கொண்டுள்ளனர். அல்பர்டா அரசு அறுவை சிகிச்சை காத்திருப்பு நேரத்தை குறைக்க பில் 11 என்ற புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது சில மருத்துவர்கள் பொது மற்றும் தனியார் என இரு துறைகளிலும் பணியாற்ற வழிவகை செய்கிறது. ஆனால் இதில் குடும்ப மருத்துவர்களுக்கு அனுமதி இல்லை. புற்றுநோய் மற்றும் அவசர சிகிச்சைகள் பொது திட்டத்தின் மட்டுமே தொடரும். இவற்றுக்கு தனியார் அனுமதி கிடையாது. இது தவிர உணவு பாதுகாப்பு, சுகாதார அட்டை விதிகள் மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்ட பணிபுரிவோருக்கான மருந்து காப்பீடு ஆகியவற்றிலும் இந்த சட்டம் மாற்றங்களை கொண்டு வருகிறது. டென்மார்க், யூகே போன்ற நாடுகளில் இந்த முறை உள்ளதாக அமைச்சர் மேட் ஜோன்ஸ் மற்றும் ஏட்ரியானா லக்ரேஞ்ச் கூறினார். பொது சிகிச்சைக்கு பாதிப்பு வராமல் இருக்க மருத்துவர்கள் தனித்தனி பதிவேடுகளை பராமரிப்பது போன்ற பாதுகாப்பு விதிமுறைகள் வகுக்கப்படும். இருப்பினும் பணம் படைத்தவர்களுக்கே இது உதவும், மற்றவர்களுக்கு காத்திருப்பு நேரம் அதிகரிக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் நஹீத் நான்சி விமர்சித்துள்ளார். இணை தனியார் மருத்துவம் பொது சுகாதாரத்தை பலவீனப்படுத்தும் என கனேடிய மருத்துவ சங்கமும் எச்சரித்துள்ளது. அல்பர்டாவில் கோஸ்ட் புரோக்கர் என்ற காப்புறுதி மோசடி குறித்து RCMP பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொனோக்கா பகுதியில் நடந்த விபத்து ஒன்றின் மூலமே இந்த மோசடி வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. விபத்துக்கு பிறகு பாதிக்கப்பட்ட நபர் ஆல் கவர்ட் கனடா என்ற நிறுவனத்தின் பிங்காட்டை காட்டியுள்ளார். ஆனால் அப்படி ஒரு நிறுவனமே இல்லை என்பதும் அந்த நபர் போலியான காப்புறுதியை வாங்கியுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது. கோஸ்ட் புரோக்கர்ஸ் என்பவர்கள் தங்களை இன்சூரன்ஸ் புரோக்கர்ஸாக காட்டிக்கொண்டு போலியான பாலிசிகளை விற்கின்றார்கள். இதனால் இவர்களிடம் பணம் செலுத்துபவர்களுக்கு எந்தவித காப்புறுதி பாதுகாப்பும் கிடைப்பதில்லை. மோசடி செய்பவர்களை அடையாளம் காண பின்வரும் விடயங்களில் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. அதன்படி நம்ப முடியாத அளவுக்கு அதிக லாபகரமான சலுகைகள், நிறுவனத்துக்கு நேரடி அலுவலகம் இல்லாமை அல்லது சந்தேகத்துக்குரிய இணையதளங்கள், காப்புறுதிக்கான ஆதாரத்தை உடனடியாக வழங்க முடியாமை, ஃபைண்டர்ஸ் ஃபீ எனும் பெயரில் கட்டணம் கேட்பது, பணமாக மட்டுமே பணம் செலுத்துமாறு கேட்பது, இந்த விடயங்களில் மிக கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது முறையான உரிமம் பெற்ற மற்றும் தகுதியான காப்புறுதி நிபுணர்களிடம் மட்டுமே காப்புறுதியை பெற்றுக் கொள்ளுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. நீங்கள் நம்பும் ஏஜென்சிகளிடம் மட்டுமே காப்புறுதியை கொள்வனவு செய்யவும். மேலும் உங்கள் மாகாணத்தில் உள்ள உரிமம் வழங்கும் அமைப்பிடம் சென்று குறிப்பிட்ட முகவரின் உரிம நிலையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது இந்த கோஸ்ட் புரோக்கர் மோசடி குறித்து தகவல் தெரிந்தாலோ உங்கள் உள்ளூர் காவல்துறையை தொடர்பு கொள்ளவும் அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவும் ரகசியமாகவும் வழங்கலாம்.
கனடாவின் நார்ஃபோக் கவுண்டியில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட மனநிலையில் இருந்த 21 வயது இளைஞர் ஒருவர் செய்த செயல் இப்போது அவருக்கு வினையாக மாறியுள்ளது. கடந்த சனிக்கிழமையன்று பிரான்ஃபோர்ட் ரோட் பகுதியில் வண்ணமயமான கிறிஸ்துமஸ் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பிக்கப் வாகனம் ஒன்று மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றதை OPP அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இது அந்த பகுதியின் வேக வரம்பை விட 2 மடங்காகும். இதனையடுத்து அந்த 21 வயது சாரதியின் ஓட்டுநர் உரிமம் 30 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டதுடன் அந்த வாகனம் 14 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டது. வாகனம் ஓட்டும் போது உங்கள் தேர்வுகள் முக்கியமானவை. தயவு செய்து பொறுப்புடன் வாகனத்தை ஓட்டுங்கள் என OPP போலீசார் எச்சரித்துள்ளனர். வடக்கு ஒன்டாரியோவில் டோர்கிக் சேலஞ்ச் என்ற ஆபத்தான சமூக ஊடக ட்ரெண்ட் மீண்டும் பரவி வருவதாக OPP எச்சரித்துள்ளது. வீட்டு கதவுகளை பலமாக உதைத்து அதை வீடியோ எடுக்கும் இந்த செயல் சொத்து சேதத்தையும் வீட்டில் இருப்பவர்களுக்கு அச்சத்தையும் உண்டாக்குகிறது. இதில் ஈடுபடுபவர்கள் மீது அத்துமீறி நுழைதல், சொத்து சேதம் போன்ற கிரிமினல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும். சும்மா வீடியோ எடுத்தோம் என்பது குற்றத்தின் தீவிரத்தை குறைக்காது என்று போலீசார் திட்டவட்டமாக கூறியுள்ளனர். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் இதன் சட்ட விளைவுகள் மற்றும் வீட்டு உரிமையாளர்களை எதிர்கொள்வதில் உள்ள ஆபத்து குறித்து பேசுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் வெளிப்புற விளக்குகள் மற்றும் டோர்பெல் கேமராக்கள் மூலம் பாதுகாப்பை உறுதி செய்யவும். வீடியோ ஆதாரம் இருந்தால் 1-888-310-1122 என்ற எண்ணில் புகார் அளிக்கவும். அவசரத்துக்கு 911 அழைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நோர்த்வே போலீஸ் சர்வீஸ் பொதுமக்களுக்கு, குறிப்பாக முதியவர்களுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. கிராண்ட் பேரண்ட்ஸ் ஸ்கேம் எனப்படும் மோசடிகள் அதிகரித்து வருவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இன்று மட்டும் குறைந்தது 4 கிராண்ட் பேரண்ட்ஸ் ஸ்கேம் முயற்சிகள் நடந்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளன. இந்த சம்பவங்களில் மோசடிக்காரர்கள் ஒரு உறவினர் கார் விபத்தில் சிக்கியிருப்பதாகவோ, கைது செய்யப்பட்டிருப்பதாகவோ அல்லது வேறு சட்ட சிக்கலில் இருப்பதாகவோ பொய்யாக அழைக்கின்றனர். அழைப்பவர்கள் பாதிக்கப்பட்ட பேரப்பிள்ளையாகவோ அல்லது ஒரு வழக்கறிஞராகவோ நடித்து குடும்பத்தினரை பதற்றமடைய செய்து அவசர நிலையை உருவாக்குகிறார்கள். பலர் தங்களுடைய அன்புக்குரியவர்கள் ஆபத்தில் இருப்பதாக கூறி உடனடியாக பணம் கேட்கும் அழைப்புகளை பெற்றதாகவும் தெரிவித்துள்ளனர் என்றும் போலீஸ் தெரிவித்துள்ளது. பயத்தையும் ரகசியத்தையும் ஆயுதமாக பயன்படுத்தும் இந்த மோசடிக்காரர்கள் கண்டுபிடிக்க கடினமான முறைகளில் பணத்தை கேட்கின்றனர். அதன்படி gift cards, crypto currency, wire transfers அல்லது கொரியர்ஸ் மூலம் பணம் செலுத்துமாறு இவர்கள் வற்புறுத்துவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதனை நம்ப வேண்டாம் என்றும் பணம் அனுப்பும் முன் பர்சன் வெரிஃபை செய்யுமாறும் போலீஸ் அதிகாரி வலியுறுத்துகின்றார். உடனே உறவினரின் தெரிந்த எண்ணுக்கு அழைத்து விசாரிக்கவும் அல்லது உடனே உங்களுக்கு நெருங்கின உறவினரிடம் கன்ஃபார்ம் பண்ணுமாறும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மோசடி முயற்சிகள் குறித்து தகவல் தெரிவிக்க நோர்த்வே போலீஸ் சர்வீஸை 705-497-5555 என்ற எண்ணிலோ அல்லது கனேடியன் ஆன்டி ஃப்ராட் சென்டரை 1-888-495-8501 என்ற எண்ணிலோ அழைக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாக ரகசியமாகவும் தகவல்கள் வழங்கலாம்.
டொரண்டோவின் வடக்கு எட்டோபிகோ பகுதியில் வங்கியொன்றின் சுவரை பேக்கோ இயந்திரம் மூலம் உடைத்து கொள்ளையிட முயன்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திங்கட்கிழமை அதிகாலை 3:15 மணியளவில் ரெக்ஸ்டேல் பொல்லவாட் மற்றும் இஸ்லிங்டன் அவென்யூ பகுதிக்கு அருகே உள்ள CIBC வங்கி கிளையிலேயே இந்த முயற்சி நடந்துள்ளது. சந்தேக நபர்கள் கனகரக வாகனத்தை கொண்டு வங்கியின் சுவரை இடித்து ATM அறைக்குள் நுழைய முயன்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் எவருக்கும் காயமில்லை எனவும் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பணம் ஏதும் களவாடப்பட்டதா என்பது இன்னும் உறுதியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோவில் போலீஸ் அதிகாரி ஒருவர் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. டொரண்டோ போலீஸ் போக்குவரத்து பிரிவில் 12 ஆண்டுகால சேவை அனுபவம் கொண்ட கான்ஸ்டபிள் வோஜன் அன்றால் என்பவரே இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டவர். இவர் கடந்த மே 2014 முதல் நவம்பர் 2025 வரையான 10 ஆண்டுகளுக்கு மேலாக நபர் ஒருவரை பாலியல் தாக்குதல், துன்புறுத்தல் மற்றும் மிரட்டல் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொது அதிகாரி மீதான நம்பிக்கையை குலைத்தல் மற்றும் குற்றவியல் தொல்லை ஆகிய குற்றச்சாட்டுகளும் இவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர் யார், அவருக்கும் அதிகாரிக்கும் என்ன உறவு என்பதை போலீசார் வெளியிடவில்லை. இந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.